மதுரைனாலே மதுரை இட்லி, மதுரை மல்லி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். இதுக்கு அடுத்தபடியாக மதுரை jigarthanda ரொம்ப ஜில்லுன்னு டேஸ்ட்டாக ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு குளிர்பானம். இது வந்து மதுரையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுசுமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். மதுரையில் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to Amul hobbies. Jigarthanda செய்யறதுக்கு பாதாம் பிசின் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பீஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா நிறைய அப்படியே ஜெல்லியாக கிடைக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இதை வந்து நீங்கள் முன்னாடியே பண்ணிடணும். முதல் நாள் நைட்டே பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்த நாள் காலையில் நீங்கள் jigarthanda செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் சாயந்தரம் பண்ண போகிறீங்கன்னா காலையிலே ஊற வச்சுருங்க. இந்த பாதாம் பிசின் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லலாம் ஈஸியாகவே கிடைக்கும். இதை நைட்டே ஊற வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஜெல்லியாக கிடச்சிரும். இப்போ அடுத்தது நம்ம பால்கோவா ரெடி பண்ணிக்கலாம். இந்த பால்கோவா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து நல்லா சுண்டி வரட்டும். பால் நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. நான் பசும்பால் தான், தண்ணி சேர்க்காத பாலாக எடுத்திருக்கேன். இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த கோவா வந்து நான் வீட்டிலே தான் செஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து கடையில் கிடைக்கிது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போல்லாம் ரெடிமேடாகவே கோவா கிடைக்கிது. ஆனால் அதில் வந்து இனிப்பு இல்லாத கோவாவாக இருக்கும். நான் இப்போ வந்து இனிப்போட பால்கோவா இருக்கும் இல்லையா, இனிப்பு பால்கோவா வந்து நான் வீட்டிலே செய்ய போகிறேன். இப்போ பால் பாருங்க நல்லா திக்காகி சுண்டி வந்திருக்கு இல்லையா. இதில் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா பாலை சுண்ட வைக்கணும். நல்லா சுண்டி கலர் கொஞ்சம் லேசான ஒரு மஞ்சள் கலருக்கு வரும். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இல்லை, நான் கடையிலே வாங்கிக்கலாமா அப்படின்னா கடையிலே உங்களுக்கு ஸ்வீட் ஷாப்பில் இனிப்பு பால்கோவா கிடைக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காகி கொதிச்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பபிள்ஸுக்கு இடையில வந்து நம்ம அந்த மாதிரி விளக்கி விட்டோம் அப்படின்னா கடாய் தெரியுது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் எடுத்து ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். இன்னும் ரொம்ப திக்காகி நீங்கள் கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாகிடும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் நான் ஆற வச்சுருந்தேன். சூப்பராக பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம வீட்டில் வந்து சும்மா ஸ்வீட் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இதே வந்து சும்மாவே பசங்க சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது சர்க்கரையை வந்து கேரமலைஸ் பண்ணிக்கணும். இதுக்கு அரைக்கப்பளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே அரைக்கப்பளவுக்கு தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அரைக்கப் சர்க்கரையை கடாயில் சேர்த்துட்டு தானாகவே நல்லா உருகி கலர் மாதிரி வரணும். இந்த சர்க்கரை வந்து ஓரத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி லேசாக நிறம் மாற ஆரம்பிக்கும். அதாவது தேன் கலர் மாதிரி வரும். அடுப்பு தீயை மிதமாக வச்சு பண்ணுங்க. இல்லைன்னா அந்த தேன் கலருக்கும் அடுத்த ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா நல்லா கொதிச்சு தீய ஆரம்பிச்சிரும். மிதமாகவே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக கரைய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி தண்ணியாக கோல்டன் கலரில் வர ஆரம்பிக்கும். இப்போ கொதிக்கிற அந்த அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் கரைச்சி விடுங்க. ஆரம்பத்தில் கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி தண்ணியாக வந்துடும். இப்போ இதையும் வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கொதிக்கிற தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விடும்போது உங்களுக்கு தெறிக்காமல் இருக்கும். அதனால தண்ணியை வந்து சூடு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கேரமல் மில்க் செய்ய போகிறோம். எப்படி நம்ம கேரமல் பண்ண சக்கரை செஞ்சோமோ அதே மாதிரி தான். இதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சு லேசாக நான் சுண்டை வச்சு எடுத்துக்க போகிறேன். சுண்டை வைக்கும்போது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் கொஞ்சமாக சர்க்கரை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இனிப்பு சுவை தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம அடுத்தது வந்து கேரமலைஸ் பண்ண சுகர் சிரப் சேர்க்க போகிறோம். அதில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு சுகர் டேஸ்ட் வந்து கிடைக்காது. அதனால சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை சிரப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து லேசாக ஒரு கொதி வர வரைக்கும் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம அந்த கேரமல் மில்க்குக்கு கேரமல் கலர் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். அது வந்து நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும் குடிக்கிறதுக்கு. நம்ம ரெடி பண்ண கேரமல் சிரப் எல்லாத்தையும் இதில் ஊற்றிட வேண்டாம். கொஞ்சமாக பாதி எடுத்து வச்சுக்கோங்க. அது jigarthanda டெக்கரேட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லா பொருளையுமே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இந்த கேரமல் மில்க் இருக்கு இல்லையா, இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. இதுக்கு முன்னாடி பண்ண பாதாம் பிசின், பால்கோவா, மிச்சம் இருக்கிற இந்த சுகர் சிரப் எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். எப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோமோ அப்போ தான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். jigarthanda செய்யறதுக்கு இன்னொரு முக்கியமான பொருள் nannari sarbat. இது எனக்கு கிடைக்கலங்கிறதுனால அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பொருளுமே நான் வெளியில் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி ஐஸ்கிரீமும் வெளியில் தான் வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு கிளாஸில் ரெண்டு ஸ்பூன் பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக nannari sarbat சேர்த்துட்டு பால்கோவா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கேரமல் மில்க் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ சேர்த்துட்டு ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் சுகர் சிரப்பும் மறுபடியும் கேரமல் மில்க், மறுபடியும் nannari sarbat. இன்னும் ரிச்சான டேஸ்ட்டில் வேணும்னா முந்திரி, பாதாம், டுட்டி ஃப்ரூட்டி எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்கள். மதுரை jigarthandana இப்படி தான் இருக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. இதுக்காக நீங்கள் மதுரையெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும், புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். jigarthandana பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு அடுத்து வரப்போகிற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போமா? பாய்.